இன்னைக்கு கிறிஸ்தவங்களா இருக்கிறவங்களோட கூட நிறைய வாழ்க்கையில பிரமாணம் இல்லை. தகப்பனுடைய தாயுடைய வாழ்க்கையில பிரமாணம் இல்லை. பிள்ளையுடைய வாழ்க்கையில பிரமாணம் இல்லை. பிள்ளையை கண்டிக்கிறது இல்லை, பிள்ளையை சரியாய் வளர்க்கிறது இல்லை. ஏன்னா அப்பா அம்மாவே அப்படிதான் இருக்குது, அப்படிதான் இருக்கு. ஒரு காலங்களில் நீங்கள் வந்து பிள்ளைங்களை சொல்லலாம், கண்டிக்கலாம், சத்தம் போடலாம். அம்மாவுக்கு நீங்களாம் நீங்கள் வாழ்ந்த காலத்தில் ஒருவேளை நீங்கள் அப்பா சொன்னாலே அப்படியே பயந்துருப்பீங்க, அம்மா சொன்னாலே பயந்துருப்பீங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களை பார்த்தா நீங்கள் தான் பயப்படணும். பக்கத்தில் கையை அக்கா பிடிங்க, அக்கா கையை பிடிங்க. அக்கா, நீங்கள் இப்போ இருக்கிற பிள்ளைங்களை பயமுறுத்தணும்னா உங்கள் வாழ்க்கை மூலமாக தான் பயமுறுத்த முடியும், உங்கள் வார்த்தையினால இல்லை. நீங்கள் பிள்ளைய பொய் சொல்லாதேன்னு சொன்னால் நீங்கள் புருஷங்கிட்ட பொய் சொல்லாமல் இருக்கணும். நீங்கள் பையன்கிட்ட பொய் சொல்லாதேன்னு சொன்னாக்க நீங்கள் பொண்டாட்டிக்கிட்ட என்ன இல்லாமல் இருக்கணும். பர்மா காலனியில இருந்துக்கிட்டு திருவரம்பூரை சொல்லக்கூடாது, திருவரம்பூர்ல இருந்துக்கிட்டு பர்மா காலனியை சொல்லக்கூடாது. எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்தை சரியாய் சொல்ல வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க.